தலைநகரம்னு சுந்தர் சி நடிச்ச திரைப்படம். அந்த திரைப்படத்துல வடிவேல் காமெடி ரொம்ப அருமையா இருக்கும். அப்படி ஒரு சீன்ல வடிவேல் கையில வந்து ஒரு சவரம் பண்ற கத்தியோட நின்னுகிட்டு இருப்பாரு. அப்ப சுத்தி இருக்கிறவெல்லாம் வடிவேலுக்கு ஒரு பேர் வைப்பான். ஏ அது வெட்டு வேலுப்பா அப்படிம்பா ஒருத்தன். இன்னொருத்தன் வந்து வீச்சருவா வீராசாமிப்பா அது அப்படிம்பா. இன்னொருத்தன் இருந்துகிட்டு ஏய் அது கத்தி குத்து கந்தன் அப்படிம்பா. என்ன ஆளாளுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, நமக்கு நாமளே ஒரு பேர் வச்சிருவோம். டேய் நான் யார் தெரியுமா, நாய் சேகர் அப்படிம்பாரு. அந்த காமெடியில வர்ற மாதிரி இந்த தவெக தற்குறிங்களும் இந்த உடன்பிறப்புகளும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்று பண்ண ஒரு சம்பவத்தை, ஒரு போராட்டத்தை இவனுங்களால வந்து ஜீரணிக்க முடியாம அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து இவனுங்க வந்து அவர் போட்டிருக்கிற டிஷர்ட் வந்து 3000 ரூபாப்பா, பிராண்டட் டிஷர்ட்டு. அவர் போட்டிருக்கிறது நைக் பேண்ட்டு, கிட்டத்தட்ட அது வந்து 4500 ரூபா. அவர் போட்டிருக்கிற ஷூவை பாரேன் 6000 ரூபா. கூட மாடு மேய்க்க வர்ற கீதாரி எல்லாம் வெறுங்காலோட நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்சியோட தலைவர் மாடு மேய்க்க போறப்ப இப்படியா வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஷூ போட்டுக்கிட்டு போவாரு அப்படின்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கிங்டம் அப்படின்னு சொல்லி ஈழத்தமிழர்களுக்கு எதிராக ஒரு குப்பை திரைப்படத்தை எடுத்து வச்சிருக்கிறானுங்க. அதுக்கு எதிராக போராட வேண்டிய சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் தம்பிகளும் ஒரு பக்கம் இருக்காங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து மலையேறி மாடு மேய்த்து தடையை உடைத்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போராட்டம் செய்ததால காவல்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 58 பேர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்கு அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி இன்னொரு வடிவேல் காமெடியில பேக்கரியை டெவலப் பண்ணதும் போதும், வெண்ணெய் வேணும் பிரெட்டு வேணும்னு உசுர வாங்குறாங்கய்யா அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து இப்பதான் ஆடு மாடுகளின் மாநாடு நடத்தினோம். அதுக்கு அடுத்து வந்து பட்டியலின வெளியேற்றம், தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பட்டியலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு போராட்டம் தேனியில. அதுக்கு அடுத்து வந்து ஆடு மாடுகளை வந்து மலையேறி மேய்க்கணும் அப்படின்னு சொல்லி போடியில வந்து அடுத்த கட்ட போராட்டம். அடுத்து வழக்கு, அடுத்து கிங்டம் திரைப்படத்துக்கு எதிராக போராட்டம், அடுத்து மரங்களின் மாநாடு, அடுத்து கன்னியாகுமரியில ஏறி மாடு மேய்க்க போறோம். நாங்க ரொம்ப பிஸி. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிஜேபின்னு எந்த கட்சிக்காரனும் இவ்வளவு பிஸியா இருக்க மாட்டான். நாங்க தான் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறோம். கண்டென்ட்டுக்கு மேல கண்டென்ட்னு யூடியூபர்ஸ் எல்லாம் நாங்க தம்பிகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் அண்ணன் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காரு. என்னத்த சொல்றது அப்படின்றது தெரியல. இது மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி இந்த வீடியோல தொகுத்து ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த தவெக தற்குறிகளும் இந்த திமுக உடன்பிறப்புகளும் ஏன் வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு அழுகுறானுங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 மாடுகளை ஏத்திட்டு போய் மலை மேல மேய்ச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டாரு. இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு விஷயத்த எந்தவித அரசியல் கட்சி தலைவரும் கையில் எடுத்து பண்ணதில்லை. இது ஒரு மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா ஆனதும், நம்ம தலைவர் சீமான் மாதிரி இல்லையே, சீமான் அவர்கள் வந்து கையில குச்சியை எடுத்துக்கிட்டு கீதாரிகளை கூப்பிட்டுக்கிட்டு மலை மேல ஏறி ஓடுறாரே மனுஷன், 60 வயசுல என்னடா அவர் இப்படி பண்றாரு, இப்படி இருக்காரு, களத்துல இறங்கி இப்படி வேலை செய்யறாரு, நம்ம தலைவரால அப்படி பண்ண முடியறேங்கிற வைத்தறிச்சல். இதுதான் இந்த அணில் குஞ்சுகளுக்கும் இந்த உடன்பிறப்புகளுக்கும் கதறிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த போராட்டத்தை பத்தி, இந்த மலை ஏறி மாடு மேய்க்கக்கூடிய விஷயத்துல எந்த ஒரு இதையும் சொல்ல முடியாது, குறையும் சொல்ல முடியாது. அப்ப எங்க குறை கண்டுபிடிக்கிறான்? அவதூறு பரப்புவோம். டிஷர்ட்டை பாரு 3000 ரூபா, நைக்கு பேண்ட்டை பாரு 4000 ரூபா, ஷூவை பாரு 6000 ரூபா. ஏன்டா நாங்கள்லாம் வந்து 6000 ரூபாய்க்கு 4000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் போடக்கூடாதா? எங்கள் அண்ணன் போடுறாரு 3000 ரூபாய்க்கு டிஷர்ட் போடுறாரு, நான் 500 ரூபாய்க்கு HRX brand போட்டிருக்கேன். உன்னை உன் கண்ணை உறுத்தணுன்றக்காக தான் HRX brand போட்டு வந்து உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் நாங்கள் போடக்கூடாதா? ஏன் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து டிஃபெண்டரு கார் வச்சுக்கலாமா, நாங்கள் வச்சுக்க கூடாதா? அண்ணாமலை அவர்கள் தான் ரஃபேல் வாட்ச் வச்சிருக்கணுமா, நாங்கள் வச்சுக்க கூடாதா? உங்க அண்ணன் விஜய் தான் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருக்கணுமா, ஏன் எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா, நாங்கள் வச்சுக்க கூடாதா? நாங்கள் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், நாங்கள் வாங்குறோம், உங்களுக்கு எங்கடா உறுத்துது? அப்போ அந்த போராட்டத்தை, அந்த மாடு மேய்க்கிற போராட்டத்துல இவங்களுக்கு விமர்சனம் இல்லை. அப்ப அண்ணன் சீமான் அவர்களை சிறுமைப்படுத்தணும். உடனே அவதூற கையில் எடுக்க வேண்டியது. கேவலமா அவர் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் இவ்வளோ, இத்தனை ஆயிரம் அத்தனை ஆயிரம்னு சொல்லி அவதூறு பரப்பிட்டு ஆடை அரசியல் பண்ண வேண்டியது. அசிங்கப்படணும்டா நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கு. அப்போ விஜயை பற்றிலாம் விமர்சனம் வைக்கணும்னா ஒரு தலைவருக்கு எதுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் காரு அப்படின்னு எங்களுக்கு கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? ஒரு தலைவர், மக்கள் பணியாற்றக்கூடிய ஒரு நபர் எதுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போறாரு அப்படின்னு கேட்கலாம்ல நாங்க. அப்போ ஒரு சரியான விமர்சனத்தை எடுத்து முன்வைங்கடா தற்குறிங்களா ஊப்பிகளா அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம தக்க பதிலடியாக சொல்ல வேண்டியது இருக்கு. மாப்பிள்ளை மாட்டை அடக்க அங்க மணப்பொண்ணுக்கு அலங்காரம் நடக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இந்த தவெக தற்குறிகளும் இந்த உடன்பிறப்புகளும் அண்ணன் சீமானுக்கு எதிராக சமூக ஊடகங்கள்ல அவதூற பரப்பிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து ஒடுக்குமுறை அடக்குமுறை, காவல்துறை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட கிட்டத்தட்ட ஒரு 58 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அதாவது தடையை மீறி போராட்டம் நடத்துதல், காவல்துறையை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்தல் என்று பல பிரிவுகளில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் அண்ணன் சீமான் அவர்கள் மீது. பெரியார் அவர்கள், ஈவேரா அவர்கள் குறித்து மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசினதுக்கு 60 வழக்குகள். இப்ப 200 வழக்கோட சேர்த்து இந்த ஒரு வழக்கும்.
வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்கு. எங்களுக்கு வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்கு. ஒருத்தர் மேல போட்டா தாங்குறாருன்றதுக்காக போட்டுக்கிட்டே இருக்காங்கய்யா. எத்தனைய தான் போடுவீங்க? அண்ணன் வந்து கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுவும் ஒரு விதமா வந்து முடக்கிறது தான். வழக்குகள் போட்டு போட்டு முடக்கிறது தான். ஆனா இது ஒரு முடங்குற மாதிரிலாம் தெரியல. அடுத்து கன்னியாகுமரியில வந்து தடையை மீறி போராட்டம் நடத்துறேன்னு அறிவிச்சு வச்சிருக்கிறாரு. அடுத்து ஒரு சம்பவம் இருக்கு, தரமான சம்பவம். அடுத்ததாக கிங்டம் என்கிற திரைப்படம் கௌதம் தின்னுனாரி என்கிற நாதாரியால இயக்கப்பட்டு விஜய் தேவரகொண்டா அவர்களுடைய நடிப்புல வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம். இது நம்ம ஈழச் சொந்தங்களுக்கு எதிராக பல சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் வந்து இந்த திரைப்படத்துல எழுந்திருக்கு. இந்த விஜய் தேவரகொண்டா அப்படிங்கிறவர் வந்து இங்கே பெங்கே இங்கே காவாலே போடா கொம்மாலே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டுல அவர் தான் வந்திருப்பாரு, விஜய் தேவரகொண்டா. இவங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. அதாவது ஈழச் சொந்தங்களை வந்து அசிங்கப்படுத்தி படம் எடுக்கிறது, காட்சி அமைக்கிறது, அவங்கள வந்து குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நபர்கள் போல காட்டுவது. இந்த திரைப்படத்துல வந்து ஈழச் சொந்தங்கள் வந்து மலையக தமிழர்களை வந்து எதிர்த்தாங்க, டாமினேட் பண்ணாங்க, அவங்கள வந்து அடிச்சாங்க, அவங்கள வந்து ஒடுக்குனாங்க அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் வந்து இந்த திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கு. முற்றும் முழுதாக தமிழர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டு இந்த படத்தை தூக்கி குப்பையில எரியணுங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல இந்த திரைப்படம் திரையிடப்படக்கூடாது, எல்லா ஸ்கிரீனையும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்காரு. தொடர்ந்து இந்த படம் திரையிடப்பட்டால் ஒவ்வொரு திரைப்படத்திலையும் முற்றுகை போராட்டம் நடத்துவோன்றதையும் சொல்லியிருக்காரு. இந்த கேரளா ஸ்டோரிக்கு என்ன நடந்துச்சுன்னு ஞாபகம் இருக்காடா? உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துட்டீங்களா? ஒன்னொன்னையும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு இவங்களுக்கு. அதே தான் திரும்ப நடக்கும். மூடிட்டு இந்த படத்தை இழுத்து மூடிட்டு போயிருங்க. நீங்க படத்தை இழுத்து மூடுறீங்களோ இல்லையோ, தமிழர்கள் இந்த மாதிரியான குப்பை படங்களை புறக்கணிங்க, தூக்கி தூர எறிங்க. அவங்க பண்ண தியாகம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இன்னைக்கு வரைக்கும் அகதிகளாக போய் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க வெளிநாடுகள்ல. இதெல்லாம் இவனுங்களுக்கு புரியுதா இல்லையா? ஈஸியா வந்து படத்தை எடுத்துட்டு நம்மளை கெட்டவனா காட்டிட்டு போயிடுறான். நம்ம அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. நான் கெட்டவன் இல்லைன்னு சொல்றதுக்கு நம்ம அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இந்த காணொலியை உறவுகள் நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. இவ்வளோ தகவல்களும் நடந்திருக்கு, நடக்க போகுது. எல்லாத்துக்கும் அண்ணன் சீமான் அவர்களோடு உறுதுணையாக நிற்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.